அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாட்டில் கண் பார்வை இல்லாத மன்னர் ஒருத்தர் ஆண்டுட்டு வராரு. அவருக்கு ஒரு பட்டத்து இளவரசன் இருக்கார். ஒரு நாள் அவரை கூப்பிட்டு, இந்த தேசத்திற்கு நீ மன்னன் ஆகக்கூடிய நேரம் வந்துச்சு, நீ அரியணை ஏற்றுக்கணும், ஆனால் அதுக்கு முன்னாடி உனக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறேன், உனக்கு எப்படிப்பட்ட துணைவி தேவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதற்கு இளவரசன், அப்பா, நம்மளுடைய 4 சிற்றரசர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய மகள்களே இருக்கிறாங்களே, அவங்களில் ஒருத்தரை நான் வந்து தேர்ந்தெடுக்க விருப்பப்படுறேன், ஆனால் யாரை தேர்ந்தெடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல, அதுக்கு நீங்கள் தான் உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு இளவரசன் சொல்கிறான். அதற்கு மன்னன் உடனே சொல்கிறாரு, கவலைப்படாத, 4 பேருக்கும் நான் ஒரு சோதனை வைக்கிறேன், அதில் யார் வெற்றி பெறாங்களோ அவங்கள தான் நீ திருமணம் செஞ்சுக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு, அது வரைக்கும் நீ அரண்மனையிலேயே இரு, உனக்கு உடம்பு சரியில்லை, வயிறு வலியில் துடிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. 4 இளவரசிகள் அழைக்கப்படுறாங்க. அழைச்ச உடனே அவங்கக்கிட்ட மன்னன் என்ன சொல்கிறாருன்னா, பட்டத்து இளவரசிக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு தீராத வயிற்று வலி ஏற்பட்டிருக்கு, அதனால் நீங்கள் ஒரு சிறந்த சூப்பை தயார் செஞ்சு கொடுக்கணும், முதல்ல நான் அதை சுவைச்சு பார்ப்பேன், எந்த உணவு நல்லா இருக்கோ அந்த உணவை சமைச்சவங்க தான் அடுத்த பட்டத்து இளவரசி ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. 4 இளவரசியும் போட்டி போட்டு அந்த உணவை தயார் செய்கிறாங்க. 1 மணி நேரம் கழித்து மன்னர்கிட்ட சுவைக்காக எடுத்து வரப்படுது. முதல் இளவரசி சிக்கனை வச்சு நல்ல சூப் ஒன்று தயார் செய்கிறாங்க. மன்னர் சுவைச்சு பார்க்குறாரு, ரொம்ப அலாதி பிரியப்படுறாரு அதில் பார்த்துட்டு. இரண்டாவது இளவரசி காய்கறிகளை வச்சு நிறைய மசாலாக்கள்லாம் சேர்த்து அருமையான சூப் தயார் செய்கிறாங்க, அதுவும் அமிர்தம் போல இருக்குது. மூன்றாவது இளவரசி வெண்ணெயை சேர்த்து ஒரு மணக்கக்கூடிய சூப்பை தயார் செய்கிறாங்க, அதுவும் அமிர்தமாக ஆயிடுது. ஆனால் நான்காவது இளவரசி செஞ்ச சூப்போ உப்பு காரம் மசாலா எதுவுமே இல்லை, சூடு கூட அதிகம் இல்லாமல் இருந்திருக்கு, சுவையும் ஒன்றும் சொல்லிக்கொள்ளும்படி இல்லை. அதில் 3 இளவரசிகளும் பார்த்துட்டு அந்த மூன்றாவது இளவரசியை பார்த்து நகைக்கிறாங்க எல்லாருமே. கண்டிப்பாக அரசர் வந்து இந்த 3ல் ஒருவர் 4 பேரில் யாரை செலக்ட் பண்ணுவார்னு ஒரே குழப்பமாக இருக்குது எல்லாருக்குமே. ஆனால் இவங்க 4 பேரில் யாரை செலக்ட் பண்ணியிருப்பாங்க நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொன்ன பிறகு நான் வந்து உங்களுக்கு ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறேன். அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி.